Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் 12 ராசிக்கு. இது எப்படி நான் இங்கிலீஷ் தேதியில் பார்த்தீங்கன்னா 15/6/2024 16/7/2024 வரைக்கும் இருக்கக்கூடியது ஆனி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம், சுப அசுப தினங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அது நகர்வக்கூடிய அமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மாத கிரகங்கள், சந்திரன் நாள் கிரகம். ஸோ இதை சுற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தோடு சேர்த்து வருட கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவர்களையும் இணைச்சு சொல்லக்கூடியது. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகத்தோடைய அமைப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலனுக்கு சொல்லும் பொழுது. சூரியன் வந்து இந்த திருப்ப ஆனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். அவர் ஒரு மாதம் வரைக்கும் இருப்பார். மிக நீண்ட மாதம் இந்த ஆனி மாதம். சூரியன் ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருப்பார். அதுக்காக ஏன்னா 32 நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். அதனால தான் மிகப்பெரிய மாதம் ஆனி மாதம் அப்படிமா. சேஷ்டா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அதனால தான் சேஷ்டா அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாசத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணும் இணைஞ்சி மிதுன ராசியில 16 நாட்கள் இருக்க போறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதோடைய வாழ்க்கை சுனாமி மாதிரி புரட்டி போடும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு அமைப்பு, அப்படி சேர்ந்து நிற்கக்கூடாது. அடுத்தடுத்த கிரகங்கள் தான். ஆனால் ஒரே ராசிக்குள்ளார சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதக அமைப்பு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அது ஒரு பாதிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டில் மிதுன ராசியில் 14/6/2024 சூரியனுக்கு முன்னாடியே புதன் வந்து உக்காந்து சூரியன் பின்னாடி வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது புதன் வந்து 29/6 நகர்ந்து போய் கடகத்தில் அமர்ந்திருப்பார் பகை வீட்டில். செவ்வாய் பகவான் 12/7/2024 ஆனி மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி குருவும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாங்க. குரு இணையும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அங்காரனோட இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது குருச்சந்திர யோகம் மாதிரி இந்த யோகங்களும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு 7/7/2024 அவரும் போய் உட்கார்ப்பாரு. இதுதான் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
மேஷராசி நேயர்களே, ரொம்ப மேன்மையாக இருக்கக்கூடிய ராசி இந்த மேஷராசி. உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் அமர்ந்து 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது சிறப்பு. 3ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேர் இணைஞ்சு உட்கார போகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா குடும்பாதிபதி முயற்சிக்கு போகும்பொழுது குடும்பத்துக்காக நீங்கள் உழைப்பீங்க. அது சுக்கிரன் 2க்கும் 7க்கும் அதிபதி, கலத்தரம், உற்றார் உறவினர், அவர்களுக்கான ஒரு உழைப்பு இந்த ஆனி மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் அவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நல்ல வருமானம், முயற்சிக்கு ஏற்ற வருமானத்தை சூரிய பகவான் போய் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து நல்ல ஒரு பலனை கொடுக்க போகிறார். அது ஒரு பெரிய சிறப்பு. ஆனால் இந்த குரு கேது பகவான் 6ல் ஏற்கனவே உட்காந்துருக்காரு, அதுவும் ஒரு நல்ல சிறப்பு. ஆனால் 12ல் இருக்க ராகு நிம்மதியற்ற தூக்கத்தை கொடுக்கும். 11ல் உட்காந்துருக்க சனி பகவானோடு சேர்ந்து திரிகோண சந்திப்பில் புதன், சூரியன், சுக்கிரன் இந்த இணைவு ஏற்படும் பொழுது உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், தாழ்மையாக ஒரு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், இல்லை ரோட்டில் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணுறவங்க, இல்லை செருப்பு தைக்கிறவங்க, யாரோ ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் அலட்சியமாக பார்க்காதீங்க. அதை மட்டும் இந்த மாதம் தவிர்த்து விடுங்க. ஏன்னா சனி திரிகோண சந்திப்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கர்மாவை இங்கே வாங்கி நீங்கள் வந்திருக்கிறீங்களோ அதுக்குள்ள பலனை அனுபவிக்க வச்சிருவார். ஏன் அப்படின்னா உங்களுக்கு புதன் 3க்கு 6க்கு அதிபதி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தோட போய் சனியோட திரிகோண சந்திப்பு, பூர்வ புண்ணியாதிபதி சூரியனோட சனியும் சேர்ந்து திரிகோண சந்திப்பு, அது சிறப்பு கிடையாது. அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் 2க்கும் 7க்கும் அதிபதி. அதனால் யாருமே வந்து தாழ்ந்தவங்க கிடையாது. அதை முதல்ல இந்த மாதம் நீங்கள் ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு இங்கே மைனஸாக இந்த மாதத்தில் இருக்குது. நல்ல வருமானம் வரும், பிள்ளைகளால் நல்ல ஒரு பேர் புகழ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா 2ல் உட்காந்துட்டார், 9க்கும் 12க்கும் அதிபதி 2ல் உட்காந்துட்டார். அவரோட போய் இந்த செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்தில் நிற்கும் பொழுது சிறப்பான ஒரு பலனை. ஏன் அப்படின்னா அங்கே உட்காரும் பொழுது செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பார். அடுத்தது 7ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தையும் 9ஆம் இட பாக்கியத்தை பார்க்கும் பொழுது, யார் பாக்யாதிபதியோடு சேர்ந்து பாக்கியத்தை அவர் பார்க்கும் பொழுது, குரு செவ்வாய் இணையும் பொழுது செவ்வாயினுடைய தன்மை குறையும், அந்த ஆக்ரோஷம் குறையும். அதை குறைய வைக்கும் உங்களுக்கு ராசி அதிபதி. அப்போ பிள்ளைகளால் வெளிநாட்டு யோகம் இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணுங்கிறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா இப்போ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு வந்து உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்து கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இருக்குது. சரிங்களா? அதனால் இது பண்ணிக்கலாம். நகை வாங்கி சேர்க்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, செவ்வாய் போய் உங்களுக்கு இதில் உக்காருவார். குருவோட இணைஞ்சு உட்காரக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் 12/7 போய் உட்காருவார். இந்த மாத கடைசியில் 16/7 வரைக்கும் இருக்குது ஆனி மாதம். அப்போ நீங்கள் இந்த நகை வாங்குறது இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நகை சேர்க்கை இதெல்லாம் வந்து சேரும். கொடுத்த பணம் வருவதற்கான வாய்ப்பையும் அந்த காலகட்டத்தில் 12க்கு 7க்கு மேலே உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசி அதிபதி போய் குருவோட இணைஞ்சு நிற்கும் பொழுது, குடும்பத்தில் இருக்கும் பொழுது குடும்ப விருத்தி உண்டு. குடும்பத்தில் வந்து புது வரவுகள் வருவதற்கான பிள்ளையார் சொல்லி போடுவீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு திருமண வாய்ப்புகள் இவையெல்லாம் பேசுவதற்காக, இல்லை ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு முகூர்த்தம் எழுதிக்கலாம், வெத்தலை பார்க்காத மாற்றிக்கலாம், பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறது, இந்த இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த குரு மங்கள யோகத்தில் ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வுகளை குடும்பத்துக்கு கொடுத்துரும். செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி போய் குருவோட இணையும் பொழுது கூட உங்களுக்கு நல்ல ஒரு வருவாயை கொடுக்குமே தவிர உங்கள் முயற்சிக்கு ஏற்ற மாதிரி எந்த கெடுபலனையும் கொடுக்காது. ரெண்டும் நட்பு தான், சரிங்களா? அதனால் அது ஒரு சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு கொடுத்துருவார். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த 6/12 ராகு கேதுகள் இருந்து 12ஆம் இடத்துல ராகு மறைஞ்சிட்டாருன்னு நம்ம எடுத்தால் கூட ஒரு நிம்மதியற்ற ஒரு தூக்கத்தை கொடுக்கும். அதனால் இரவில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு ஒரு ஏலக்காய் போட்டு கொஞ்சோண்டு கிராம்பு பொடி போட்டு பாலாற்றி நீங்கள் குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா அதுக்கு அது ஒரு ரெமடியாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்கின்ற இடத்துல உங்களுக்கு எல்லாரும் அனுகிரமாக ஆதரவாக இருப்பாங்க. தன்மையோடு நடந்துக்குங்க. கீழே இருக்கிறவங்களெல்லாம் அலட்சியமாக பார்க்காதீங்க, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. இதுதான் சுய பரிகாரம் உங்களுக்கு, சரிங்களா? அரசியல்வாதிகள் தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். சினிமா பட வாய்ப்புகள் இருக்கக்கூடியவர்கள் வாய்ப்புகள் நல்லா வரும், நல்ல ஒரு வருமானமும் வரும். ஆனால் உங்கள் கீழே இருக்கக்கூடிய அது லைட் பாயாக இருக்கலாம், இல்லை கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் செய்யறவங்களுக்கும் ஒரு மரியாதை மதிப்பு கொடுங்க. ஸோ இந்த மாதம் மரியாதை மதிப்பு மேஷராசி கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க மூவரும் சனியோட திரிகோண சந்திப்பில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரதோஷ வழிபாடு இது நல்லது ஒரு வழிபாட்டை கொடுக்கும். சூரியனும் சனியும் திரிகோண சந்திப்பில் இருக்கிறதுனால 19/6/2024 புதன்கிழமை ஒரு பிரதோஷம் வருகிறது, வளர்பிறை பிரதோஷம். 3/7/2024 தேய்பிறை பிரதோஷம் வருது. அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திவ்ய பிரதோஷமாக இருக்கிறதுனால இந்த பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். கடன் ஏதாவது நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதில் ஒரு சிறு தொகையை கட்டுங்க. சர சர சரன்னு இந்த குரு செவ்வாய் இணைஞ்சு இருக்கும் பொழுதுக்கும் கட்டி முடிஞ்சக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 30/6/2024, 20/6/2024 ரெண்டு நாளும் உங்களுக்கு சூப்பராக இந்த மைத்திரை நேரம் வருது. நண்பனை போல் உதவுவதற்கு உரிய கடனை அடைக்கிறதுக்கு உரிய நேரமாக வருவதனால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சரிங்களா? நினைத்ததையெல்லாம் சாதித்து கொள்வதற்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 22/6 5/7 சோடசக்கலை நேரம் வருது, அதை பயன்படுத்திக்கிங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வேற வருதுங்க.
இன்னும் ஒரு பெரிய சிறப்புங்க மற்ற ராசிக்கு மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் உள்ள என்னது அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி திதி, சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தில் வர்றதுனால மிக சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு இந்த செவ்வாய் அங்கார சதுர்த்தி உங்களுக்கு கொடுக்கும். சங்கடங்கள் எவ்வளவு இருந்தாலும், வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தி அடைவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்குங்க. அதை பயன்படுத்திக்கிங்க. அமிர்த லிங்க விரதம் வருது 7/7 அன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது நோய் நொடிகளில் இருந்து, கடனில் இருந்து விடுதலை பெறுவதற்கு அமிர்தத்தை அப்போ வந்து கொண்டுட்டு வந்து லக்ஷ்மி உங்கள் இல்லத்தில் கொடுக்க போகிறா. அதை பயன்படுத்திக்கிங்க. 12/7/2024 வளர்பிறை சஷ்டியில் குமார சஷ்டி வருது, வெள்ளிக்கிழமை வருது. சஷ்டி, உத்தர நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை 3 இணைஞ்சு வரும்பொழுது முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குடும்ப விருத்தி, உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருந்து அருள்பாலிக்க போகிறார். இவ்வளோ சிறப்பு இந்த மாசத்துல இருக்குது. சரி, இந்த மாசத்துல மேஷராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம தினம் எப்பன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டம தினம் 19/6/2024 காலையில் 11:05 21/6/2024 6:18 மாலை வரைக்கும் இருக்குது. அப்போ கவனமாக இருக்கணும். அதில் ஏதாவது ஒரு செயல் செய்யணும்னா விநாயகர் பெருமான் வழிபாடு, வெல்லமும் அவல் பொறி பொட்டுக்கடலை வைத்து கொஞ்சோண்டு அதில் ஒரு சொட்டு தேனும் நெய் விட்டு வழிபாடு செஞ்சுட்டு ஆரம்பிங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு கொஞ்சோண்டு நீங்கள் அருகம்புல் வைக்கணும், குங்குமம் வைக்கணும். சரிங்களா? அது சிறப்பை தரும். சுப தினங்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகைன்னு 3 இருக்குது. அஸ்வினிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிக சிறப்பான சுப தினங்கள் அப்படின்னா உங்களுக்கு அது தனியாக ஒரு வீடியோவில் நான் கொடுக்குறேன், எடுத்து எழுதிக்கிங்க, வீடியோவில் அது வரும் உங்களுக்கு. சரிங்களா? சரி, இந்த மாதம் முழுவதும் யாரையும் அலட்சியம் செய்யாமல் நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பதற்கு கிரகநிலைகள் அனுகிரகம் பண்ணுது. குரு மங்கள யோகத்தில் இருக்கிறதுனால அங்காரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயே உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதனால் கண்டிப்பாக நல்லதொரு பலனை கொடுப்பதற்கு வந்து நிற்க போகிறாரு. ரெடியாக இருங்க. அடுத்தது ரிஷபராசியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.